Hi, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரோஸ் பிளான்ட்டுக்கான ஒரு உரம் தான். நேச்சுரலாக நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடுகு பவுடர். கடுகு தான் நான் ஒரு நூறு கிராம் எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் அப்படின்னு சொல்லிட்டு என்பிகே சத்துக்கள் அனைத்தும் நிறைஞ்சிருக்கு. இது வந்து பூ பூக்கிற செடிக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. நிறைய புது துளிர்கள் வந்து நிறைய பூக்களும் காய்களும் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முட்டை பவுடர், முட்டைத்தோலை வந்து காய வச்சு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நிறைய கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெங்காயத்தோலை வந்து காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இதுலேயும் நிறைய பாஸ்பரஸ், பொட்டாசியம், ஜிங்க்கு, துத்தநாகம், சல்ஃபர் நிறைய சத்துக்கள் இதில் இருக்குது. இது வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு நிறைய பூச்செடிகளுக்கு கொடுத்துருப்போம். இப்போ வந்து நான் இந்த கடுகு பவுடரோடு சேர்த்து நம்மளுடைய எல்லா செடிகளுக்கும் கொடுக்க போகிறேன். இதில் எல்லா சத்தும் சேர்ந்து ஒரே உரமாக ஒரே டைமில் கிடச்சிதுன்னா இன்னுமே நிறைய பூக்களும் துளிர்களும் நம்ம செடியில் பார்க்க முடியும். தொடர்ந்து நம்மளோட பூச்செடிகளில் பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த உரத்தை நம்ம கொடுக்க போகிறோம். நான் வந்து என் வீட்டில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் இந்த உரத்தை இன்னைக்கு கொடுக்க போகிறேன். எப்படி எடுத்து வச்சுருக்கேன்னா, எல்லா பொருளுமே சமமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து பெரிய தொட்டிக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொடுக்க போகிறேன். சின்ன தொட்டியாக இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக கொடுக்க போகிறேன். ஏன்னா கடுகு பவுடர் வந்து ஹீட்டு, அதனால் நம்ம கம்மியாக கொடுக்கலாம். நம்ம எந்த உரமும் கொடுக்கறதுக்கு முன்னாடி மண்ணை வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டு கொடுக்கணும். நான் வந்து ஏற்கனவே லூஸ் பண்ணி விட்டு வச்சுருக்கேன். லூஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கொடுங்க. எல்லா இடமும் சுற்றி போட்டு விட்டுட்டு மண்ணோட மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இதை வந்து நம்ம ரெகுலராக கொடுக்கும்போது செடிகள் வந்து நல்லாவே க்ரோத் இருக்கும். நிறைய பூக்கள் துளிர்கள் வந்து சூப்பராக பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே மண் ஃபுல்லாக லூஸ் பண்ணி விட்டுருந்தேன். அதனால் நான் அப்படியே போட்டு மண்ணை மூடி விடுறேன். நீங்கள் லூஸ் பண்ணிவிட்டு கொடுங்க. மண் டைட்டாக இருந்துச்சுன்னா அப்போ தான் வேரால் சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணி அதோடய சத்துக்களை உடனே எடுத்துக்க முடியும். எடுத்துக்கிட்டால் தான் செடியோட க்ரோத் வந்து நமக்கு தெரியும். நான் லாஸ்ட் டைம் வீடியோவில் வந்து என்ன போட்டிருந்தேன்னு சொன்னால், ஐந்து வகை கலவை புண்ணாக்கு உரம் கொடுத்தது. அதுக்கப்புறம் நான் இப்போ தான் உரங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். பாருங்கள், என்னோடய ரோஸ் செடியில் எல்லா செடியிலையும் பூக்கள் பூக்களும் புது துளிரும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
என்னோடய வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஏதாவது உரங்கள், நான் கொடுக்காத உரங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா எனக்கும் சொல்லுங்கள், நானும் ட்ரை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங். பாய்.